அவசரத்தில் கையை வெட்டிடாத. ஆ சரியா.
ஆ ரைட்.
எங்க
இப்படிங்க இப்படிங்க.
சரியா சரி, சீப்பு காட்டல நீ சொல்லிட்டியா லாயிங்கண்டா. இங்கே காலத்து நல்லா காலத்து. நீ குடிய, நீ குடிக்க இல்லையா? நான் குடிக்க அப்ப. அல்லா அல்லா பிஸ்மில்லா. கவனம் கவனம். காலி திட்ட வருது.
அவன் இந்த கீழே கொலையாங்க.
நாங்கள் நல்ல டேஸ்டாக இருக்கு, நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நாங்கள் வந்து இப்போ திம்பிலி ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க. ஒரு திம்பிலி ஒன்று குடிக்கிறதுக்காக வேண்டி சும்மா பெப்சி கோலோவில் ஆயிருக்கு திம்பிலி. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த திம்பிலியை பாஞ்சு குடிக்கிறேன் இன்றைக்கு.
கொஞ்சம்
ஆள் போட்டும் போடுங்க. ஆ எழுங்க எழுங்க எழுங்க, ஒன்று எழுங்க. பாம் இழுத்தா சரியா இழுக்கணுமா?
நீங்க நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
தலையில கிளையில விழுந்துடப்படா.
துரட்டி இப்ப இழுத்து முடிய தொய்.
ஆ ஆள் விழுந்தாட்ட போ. வாங்க துரட்டி போட்டா
டேய் டேய் இது செட்டா இது கடை போய் போய் இழுத்துறாடா.
மெல்ல இழுக்கணும். ஆ கவனம் கவனம்.
அது புளியண்டா பறந்து
இல்லைங்க விழுங்கல நில்லுங்கள.
மண்டு
துண்டுறா துண்டுறா. நீ உண்ட பக்கம் துரட்டி எழுடா. கரண்ட்.
சைக்கிளோட போறாங்க ஓட்டியதுல. கொஞ்சம் சொல்லிடுங்க.
கால் புடிச்சாங்க.
அது
எப்படி இன்னைக்கு தானே நல்லா இருக்கனே, நல்ல டேஸ்ட்டு.
ம்
கால் வாட்டி குடிங்க. நீங்க நீங்க குடிக்கணும், குடிச்சிடுங்க. படங்கால குடிக்க ஓடுதான் இருக்கு.
ஒரு மரத்துல சும்மா கலரி வந்தீங்க.
பட்டுங்க பட்டுங்க. பழைய ரெய்னிங் இருக்கு, எடுக்காங்க இல்லை.
ஓ
அடுத்த ஆள் ஏறி இருக்காரா?
உடக்க மறுக்கலிங்கண்ணா.
இப்போ அடுத்த ஆள் ஏறி இருக்காரா? ரெண்டு பேரும் ஒரு ஆளை பிடிச்சி ஒரு ஆள் விழுந்துருவாங்க. துரட்டி ஆளை உளுத்தாட்டுதான். ஆ மண்டை மண்டை பத்துரும்.
உங்கள்கிட்ட பேரு
அண்ணா வருது வருது. ஆ ஓகேடா, கேட்ச் வெரி குட்டா. கேட்ச் ஒன்று அடிச்சாச்சு. சரியா வந்து சேர்ந்துரு, சரியா வந்து சே
என்ன குடிங்க.
பைக்
அநியாலி கொடுங்க. சரியா வந்து சேர்ந்துரு.
பைக்.
பைக் போகட்டும். நல்ல இனிப்புடா காலே, இனிப்பு நல்லா.
வேலை போடணும் மேற்கோளை.
நான் இன்னொரு இதுல ஒன்று போட போறேன். இதை
நீ அங்கால போடுறத இதால பிடிக்கிறாத செல்லு பாப்போம்.
உங்களுக்கு தான் தெரியுமா?
உனக்கு விட்டான் பெரும்.
இதை நான் போடுறேன்.
சரி உனக்கு விட்டான் அது பெரும். அது நேராக கவனம் நான் சொல்லிட்டேன்.
நீங்க பாருங்க, நீங்க முன்னாடி கொஞ்சம்
கவனம் பைக் பைக் பைக். ஆமா
ஆ மச்சான், தசு மச்சான்.
அண்ணா அண்ணா பாரு, உனக்கு விட்டான் பெருது பாத்தியா?
இது வந்து பாருங்க.
உனக்கு விட்டான் பெருது.
அதை பற்றி பாரு, அதை பற்றி பாரு.
நான் கால்து என்ன ஆகுது அந்த மாதிரி இருக்கு. என்ன போதுமா?
காணு. நம்ம
வெட்டி குடி வெட்டி குடிக்கலாம் பை.
நம்ம
என்ன எது கத்திய தெரியா?
ஓ பட்டி பாரு.
ம்
வழக்கல்
வெட்ட போறீங்களா?
வேணும் வெட்டையா?
நான் வெட்டி பாருங்க. ஆ நடிக்கி உங்களுக்கு நடிக்கி முட்டுக்காய் இல்லை அப்படி வெட்டப்படா அறுக்கணும்.
முட்டுக்கா முட்டுக்கா
வெட்டி நான் சரி வேறா அறுக்கணும்.
பார்த்து அர்த்தம்
ஐயா கவனம், கை கவனம். அது ஜாய் கத்தி ஒன்று. நான் குடிச்சிட்டு வரீங்களா?
வழுக்கலான்னு பாரு.
சரி மனுஷ பேர் காட்டி கொடுக்க வரும்.
பிடிங்க Arjath. இது முட்டுக்கா மச்சான்.
ஆ
உரிக்கோண்டா முட்டுக்கால உரிக்கோண்டா தேங்காய்
வெட்டண்டா வெட்டி
காட்டுங்க அப்போ.
அதுமே அதை உரிக்கோண்டா உள்ள
தூக்கிட்டா
பல்கலி பழுக்கலி கேக்குது.
பழு பழுக்கல் இருக்கில்ல? பழுக்கல் இருக்கு, இதுக்கு பழுக்கல் இருக்கு, இதுக்குள்ள பழுக்கல் இருக்கு.
கத்தியண்டா கத்தி
கல்வெளி உடஞ்சிடும் நம்பி. இதுக்கு பழுக்கல் இருக்கு. இழுங்களும் நல்லா ரெண்டு கையாலையும் பிடிச்சி அண்ணா.
பிடிங்க இல்லைங்க
ஆ கால்த்து பிள்ளை நீ இல்லை காலத்து கால் தானே பிள்ளை நீ இல்லைங்க.
இல்லைங்க இழுத்தாரு
ஆ பாவம்
வா
ரெண்டு தட்டு தட்டுங்க.
எவ்வளோ இன்னைக்கு வெட்டுறேன் வாங்க.
டேய் உரிச்சிடா உரிச்சி ஆளா லேசா குடிக்கிறான்டா.
வட்டி தூக்கி அவர்த்த பாரு.
பிடிங்க அப்படிங்க.
பிடிங்க நல்லா.
நூறு அடி நாங்கள் நூறு அடி வருவோம்.
நீங்கள் பிடிங்க, நீங்கள் பிடிச்சா சரி.
சவுடா
இழுக்கு லோண்டாப்பா என்னண்டு வழங்கு இல்லை. இல்லைங்க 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 இல்லைங்க. வந்துட்டாங்க. பழுக்கல் இருக்குதா உங்களுக்கு? ஆஹா அழகான முறையில் இருக்கு. நல்ல வழ நார்மல் அறிவித்தானே உங்களுக்கு.
அவ்வளோ பெருசா இல்லை வழக்கு.
தேசிக்காய் இருந்தா சரி, தேசிக்காய் கோலா நீங்கள் சாணிட்டு சவுத்து போய்தாங்க பிள்ளைகள் திம்பிலியாஞ்சி ஏலா நாலு விஷக்க குந்தி விட்டு போகிறது. அந்த கொலை ஓகேண்டா அதை வெட்டுங்க.
வட்டி
ஒண்ணா அதான் ஒண்ணா அது வெட்டுறேன்டா, பெரிய அருவா கத்தி ஒண்ணுண்டா. இதால எங்க சே அப்படி அறுக்கணும்டா அம்பி,
தம்பி அந்த பக்கம் பட்டா சும்பு பாக்கம் பின்னு வெட்டாங்க.
அறுக்கணும்டா அம்பி,
புல்லில வச்சு வெட்டாங்க கண்டா
அறுக்கணும்டா அம்பி, அறுக்கணும் அண்ணா. அப்படிதான் ஊண்டி அறுக்கணும். கத்திரி கூட்டனை எடுத்துட்டு வரையா?
உண்டா
நல்ல கத்திரிக்கு நைட்டு
நான் ஆயிரம் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டு வரையா? ஆ கழுதே பைக் எடுத்துட்டு வா, போயிடும்.
அந்த நேரி கொண்டு என்னடா அறப்படிக்கிறது ஒரு இளநீ புரியல.
வா வா. கத்தி
குடிச்சேன், நேற்று குடிக்கிறது குடிச்ச மாதிரி உண்டு குடிச்சேனே.
நல்லா இருக்கு.
என்ன கத்தியை பாருங்க, இதான் கத்தி, மஸ்கட் கத்தி. இதை கொஞ்சம் தூட்டினா சரி, இந்த கத்தியை கொஞ்சம் தூட்டினா சரி. ஓன மாட்டா லைட்டாக உங்களுக்கு தூருக்கு. என்ன தேங்காயா? நல்லா ஐயா எப்படி கத்தி அறுக்கணும் தம்பி. சிம்பிளி வெட்டுறல ஒரு நான் அறுக்குறது.
இது
ஆ ஆ திம்பிலி ஆஞ்சூர் கத்தியெல்லாம் வந்துட்டு மம்பட்டியும் வந்தா மம்பட்டி என்னதுக்கு எடுத்து? இல்லை இல்லை உரிச்சாண்ணா பாரு வெடிக்குது. ஓ அது ஓட்டையை போட்டு போட்டு குடி அம்பி ஓடுது. ஆ ம அண்ணா வெடிச்சு உழுவுதுடா, சும்மா வெடிக்குதுடா. ஆ வெடிக்கலையா? வெடிக்குது என்னரியா பாருங்கடா. ஆ நல்லா நல்லா அடி உழுவுதுடா. வேற ஒன்று இல்லை இன்னொன்று மற்ற எங்க அங்கால உழுவு கிடக்காது. அங்கே பாரு என்ன அடுத்தது எப்படி அப்புல்கா மாதிரி இருக்கிறத தெரிஞ்சு எடுத்து போறாருடாப்பா. எங்க போறீங்க மகன், எங்க போறீங்க? இங்கே அப்புள் பழம் இருக்கிறத பார்த்து எடுத்துட்டு வாராரு. நல்ல தொண்டை பார்த்து அழகா அழகா தெ அழகா தெரிஞ்சு. ஓ கணக்குக்கு வேலையை விட்டு போட்டு நான் வீட்டு போறேன். திம்பிலியை உரிக்கிற முதல் ஆள் நீ அங்காள்.
கத்தி என்ன கரு
நான் தீட்டும் கொஞ்சம் தீட்டினா இதாயிரும். இந்த இதில் கொஞ்சம் சரியா, நான் ஒன்றும் கொத்தல.
நீ இரும்பு எண்ணத்துல கொத்தின கொண்டு படஞ்சு
அந்த இதில் கொஞ்சம் தூட்டினா சரியா. அவனண்டாமா? ஓ
அவங்க சேவையில விட்டு விட்டீங்க.
நீ கவனம். ஓ நீ கவனம். அப்படி உசு போப்படாடா அப்பா. அப்படி ஆ படிக்குதா இல்லையே நீயால்? படிக்குதா? ஆ காலேஜ் நல்லா இருக்கலா? அழகா உரிச்சு என்ன அழகா எப்படி என்ன என்ன அழகா என்ன அழகா உரிச்சு இங்கே என்ன அழகா உரிச்சு எப்படி அடி விழுவுது எப்படி அழகான முறையில் உரிச்சு நல்லா இருக்கா?
சாதாரண போனாண்டு கூட அடியா உழுவுது.
அப்படி என்ன கொண்டு செஞ்சாங்களா? அதே அதே செட்டப்பில் ஒன்று செஞ்சாங்களா?
என்ன செஞ்சியா நான்
அதே ஒன்று எப்படி வழுக்கல் இதான் ஒரிஜினல் வழுக்கல். உங்களே காட்டுங்க, நல்ல வழுக்கல்.
சொட்டையெல்லாம் போடுது. அது
ம் நாஞ்சி குமிச்சு வச்சிருக்கீங்க. அதை கொஞ்சம் வேலையை விட்டா இது ஒரு சைஸ் அடிக்கு அவ்வளோ வந்துட்டு இல்லை. மீடியம் விட்டுடா கால்
உள்ள மணி கூட கழிக்க மாட்டாரு. என்ன வழி படாரு
ம் இது ஃபுல்லாக குடும்பரி
உள்ள மணி மணி கூட விட மாட்டாரு. ஐகானண்டோ மற்ற கொலையா
சரி காணுமே.
அந்த இனி நான் உங்களுக்கு திங்க தந்தேன்.
வேறு
ம்
என்ன புச்சாது என்ன புச்சிடா பயிலா இல்லை என்ன ஓண்டா இது ஒன்றுமே இல்லை புச்சி
என்ன இனிப்பு?
ஒன்றும் இல்லை இல்லை. ம் அதுக்குள்ள
புச்ச இது அந்த அது ஓகே, அதுக்கு
இது நல்ல
வெளியில வந்து ஆ தாங்க தாங்க முன்ன.
நல்ல சாமான். நீங்கள் குடிங்கண்ணே பண்ண நீ நீ குடிக்க போறீங்களா?
ஆ இல்லை நாங்கள் பார்ப்போம்.
ஆ குடுங்க, போத்து தரேன். ஆ சரி பண்ண கட் பண்ணுங்க.
இது வேற போல எடுங்க, அப்படியே வச்சுங்க.
இந்த நீங்கள் நல்லா குடிங்க.
இதுவும் புச்சி.
அங்கெல்லாம் நான் குடிச்சு டயர்ட் ஆகிட்டு ஃபுல்லு. அங்கெல்லாம் குடிச்சு ஒரு ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டு.
அண்ணா காசு கல்யாணம் இல்லப்பா.
ஆ
எப்படி கட்டுனாதீங்களா?
அது அது நீ ட்ரைனிங்கில் இருக்கிறார்கள் ஒட்டுவா.